எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அனைவருக்கும் வணக்கம். ராஜநிலை தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமை கொள்கிறேன். எனது பெயர் வாஸ்து ஈஸ்வரன். நான் இங்கு பவானி அருகே குமாரபாளையத்தில் வசித்துக் கொண்டிருக்கின்றேன். வாஸ்து சம்பந்தமான சில விளக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த முறை வந்து மனையை தேர்வு செய்வது எப்படி என்கின்ற மாதிரி சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். யாருக்கு எந்த மனையை எப்படி தேர்வு செய்வது என்கின்ற சந்தேகம் எல்லோருக்கும் வரும். இப்போ எனக்கான மனை எது, நான் எந்த மனையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற கேள்வி ஒவ்வொருவருக்கும் வரும் இல்லையா? அப்படி கேள்வி வருகின்றவர்களுக்காக ஒரு தெளிவை கொடுக்க விரும்புகிறேன். ஒவ்வொருவருக்கும் அவருடைய மனையை தேர்ந்தெடுக்கின்ற வழியை தெரிந்து கொள்வதற்கு பாதை ஜோதிடம்தான். இந்த ஜோதிடத்தின் வழியாகத்தான் நாம் மனையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த மனையை தேர்வு செய்வதற்கு ஜோதிடத்திலே நமக்கு லக்கணம் என்று ஒரு புள்ளி இருக்கு. இந்த லக்கணம் என்ற புள்ளியை அறிந்து கொண்டவர்கள் இந்த லக்கணத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்த்து அந்த நான்காம் இடம்தான் நமக்கான மனையை பற்றிய விவரங்களை சொல்கின்ற இடமாகும். இப்ப நான்காம் இடம் என்று பார்த்தால் ஒவ்வொரு லக்கணமாக பார்த்து கொண்டே வரும்போது ஒவ்வொரு லக்கணமும் ஒரு ராசியை குறிக்கும். அந்த ராசிக்கு ஒரு பெயர் உண்டு, அந்த ராசிக்கு ஒரு கிரகம் உண்டு, அந்த ராசியிலே கோச்சாரங்களில் ஜனங்காலிலே இருக்கின்ற கிரகங்கள் உண்டு. இவைகள் எல்லாமே வந்து கலந்துதான் அந்த மனையை தேர்வு செய்வதற்குண்டான வழியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒருவருக்கு மேச லக்கணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இவர்களுக்கு நான்காம் இடம் கடகமாக வரும். இந்த நான்காம் இடத்தினுடைய அமைப்பை வைத்துத்தான் இந்த மேச லக்கணக்காரர்கள் மனையை தேர்ந்தெடுக்க வேண்டும். லக்கினம் ராசி என்று இரண்டு கோட்பாடுகள் உண்டு. இதில் லக்கணம் தான் மெயினாக எடுத்துக்கொள்ள வேண்டும், ராசியை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மேச லக்கணம் என்று எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய நான்காம் இடம் கடகம். அந்த கடகத்தினுடைய அமைப்பை வைத்துத்தான் அவர்களுடைய மனை அமையும். இது ஒரு கோட்பாடு. இரண்டாவது, இந்த மனையை கொடுக்கின்ற கிரகம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த நான்காம் அதிபதியும் அல்லது நான்காம் இடத்துக்கு காரகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் தான் முடிவு செய்வார்கள். நான்காம் இடத்தில் பாவர்கள் இருந்தாவோ, நான்காம் இடத்த அதிபதி கெட்டு போயிருந்தாலோ, நான்காம் இடத்தோடு செவ்வாய் தொடர்பு கொள்ளாமல் இருந்தாவோ, அல்லது லக்கினங்களுக்கு செவ்வாய் மறைந்திருந்தாலோ அவர்களுக்கு மனை அமைவது மிக மிக கஷ்டமாக போய்விடும். மனை அவர்களுக்கு நல்ல மனையாக அமையாது, அல்லது மனையே இல்லாமல் கூட போய்விடும். ஆகவே நான்காம் இடத்தை நாம் மிக மிக கவனமாக பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் செவ்வாயை மிக மிக கவனமாக பார்க்க வேண்டும்.
ஒரு ஜாதகருக்கு இப்ப நாம் சொன்ன மாதிரி மேச லக்கணத்திற்கு நான்காம் அதிபதியாய் சந்திரன் லக்கணத்திலே வந்து அமர்ந்து விட்டார் என்று சொல்லித்துக் கொள்வோம். இந்த லக்கணத்திலே வந்து அமர்ந்து விட்டால் அவருக்கு நிச்சயமாக மனை உண்டு. ஏனென்று கேட்டால் இரண்டு தத்துவம் அதுல வரும். நான்காம் அதிபதி லக்கணத்திலே இருப்பதொன்று, நான்காம் அதிபதி செவ்வாயுடைய மனையிலே வந்து அமர்வது ஒன்று. இந்த ரெண்டு கோட்பாடை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு மனை உறுதியாக அமையும் என்று சொல்லிவிடலாம், அல்லது உறுதியாக அமையும் என்று அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ளலாம். அதே போலவே அந்த நான் லக்கணத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய் அந்த லக்கணமாகிய மேசத்திற்கு மறைவு ஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் மறைந்து போய்விடக்கூடாது. அப்படி ஆறாம் இடத்தில் மறைந்து போய்விட்டால் அவர்களுக்கு மனை அமைவது மிக மிக கஷ்டமாக போய்விடும். எப்படி என்றால் அவர் ஆறாம் இடத்துல இருப்பது, ஆறாம் இடம் என்பது மேச லக்கணத்துக்கு கன்னியாக வரும். இந்த கன்னி என்பது ஒரு அலியினுடைய வீடாக இருக்கிறது. அந்த அலியுடைய வீட்டில இருந்து அந்த செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு மனை அமைவது கடினம். அல்லது அந்த மனை கடன்களின் மூலமாக, செய்திகள் மூலமாக, சண்டை வழக்குகள் உள்ள மூலமாகத்தான் அந்த மனை அவர்களுக்கு அமையும். ஏனென்றால் அவர் ஆறாம் இடத்திலிருந்து தனது எட்டாம் பார்வையாக லக்கணத்தை பார்ப்பார். அப்படி பார்க்கின்ற போது அந்த ஜாதகருக்கு அமைகின்ற மனையை குளறுபடி செய்து விடுவார் என்பதுதான் உண்மை. ஆக மேச லக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு செவ்வாய் கன்னியிலே இருப்பது அவ்வளவு சிறப்பல்ல என்பதை நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதே போலதான் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் செவ்வாய் ஆறாம் இடத்திலே மறைந்து விடக்கூடாது என்பது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போலவே எட்டாம் இடம் என்பது மிக செவ்வாயை பொறுத்தளவுக்கு மறைவு ஸ்தானமாக எட்டாம் இடத்திலே போய் செவ்வாய் அமர்ந்து விடக்கூடாது என்பதை கவனமாக இருக்க வேண்டும். அந்த லக்கணத்திற்கு நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய எந்த கிரகமா இருந்தாலும் லக்கணத்துக்கு ஆறு எட்டு மறைவில் போய்விடக்கூடாது. அப்படி நான்காம் இடத்ததிபதி ஆறு எட்டில் மறைந்தாலோ செவ்வாய் லக்கணத்துக்கு ஆறு எட்டில் மறைந்தாலோ அவர்களுக்கு நல்ல மனையோ அல்லது நிறைவான மனையோ அல்லது அதிகமான மனைகளோ அமைவது மிக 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 குறைவாக போய்விடும். அதற்கடுத்தபடியாக நான்காம் இடத்திலே ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் தன் திசையை நடத்துகின்ற போது அவர்களுக்கு மனை அமையும் யோகத்தை கொடுக்கும். இது ஒரு பாயிண்ட். அதற்குபடி எடுத்தாக நான்காம் இடத்தை ஒரு கிரகம் பார்த்தால் அந்த கிரகத்தின் திசை நடக்கின்ற போது அந்த கிரகம் அந்த யோகத்தை நான்காம் இடத்திற்கு கொடுக்கும். அல்லது எந்த ஆதிபத்திய திசையாக இருந்தாலும் ஒரு கிரகம் நான்காம் இடத்துக்கு கோச்சாரத்திலே வந்து திசாபுத்தியை நடத்துகின்ற போது அவர்களுக்கு மனை அமையலாம். இந்த இந்த காலகட்டங்களிலே மனை அமைய, வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், கட்டடம் கட்டலாம் என்கிற சிந்தனை அந்த ஜாதகருக்கு அதிகமாக தோன்றும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி இல்லாத அமைப்பு உள்ளவர்களுக்கு அந்த கட்டட சிந்தனையோ அல்லது மனை வாங்குகின்ற சிந்தனையோ அல்லது மனை யோகம் அமைகின்ற சிந்தனையோ பெரும்பாலும் இருக்காது. அவர்கள் வாழ்க்கையோடு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்களே வழிய மனை என்கின்ற அந்த அது சம்பந்தமான சிந்தனைக்கே அவர்கள் போக மாட்டார்கள் என்பதுதான் இதுல உறுதியான தன்மை.
அதே போலவே செவ்வாய் என்கின்ற கிரகம் உச்சம் பெறுகிற போது, ஒரு மேச லக்கணத்திற்கு செவ்வாய் பத்தாம் இடத்திலே இருந்து உச்சம் பெறுவார். உச்சம் பெற்று நான்காம் இடத்தை கவனிப்பார், பார்ப்பார். அப்படி பார்க்கிறவர்களுக்கு மனை கண்டிப்பாக அமைந்துவிடும். அது எப்படிப்பட்ட அமையும்? பத்தாம் இடத்திலே இருந்து பார்க்கிறவர்களுக்கு மனை என்பது எப்படி அமையும் என்றால், வீட்டோடு தொழில் அல்லது தொழில் செய்கின்ற இடத்தோடைய மனை அமையும், அல்லது தொழிலுக்காக மனை அமையும். வேலை, தொழில், விவசாயம் போன்ற அமைப்புகளுக்கு தொழில் செய்வதற்குண்டான மனைகளை அவர்களுக்கு அமைத்துக் கொடுக்கும். இது செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்தை பார்க்கின்ற போது அமையும். அதே செவ்வாய் லக்கணத்திலே இருந்து நான்காம் இடத்தை பார்த்தால் அவர்களுக்கு சொந்தமாக வாழ்வதற்குண்டான அமைப்பு தன்மையான வீடுகளை அமைத்துக் கொள்ள மனை அமையும். நல்ல வீடுகளாக, உயர்ந்த வீடுகளாகவும் நல்ல அமைப்பான வீடுகளாகவும் கட்டிக்கொள்வார்கள். இது லக்கணத்திலே செவ்வாய் இருந்தார். இந்த செவ்வாய் லக்கணத்திற்கு நான்காம் பார்வையா பார்ப்பதனால் அந்த சிறப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் என்கின்ற கிரகத்துக்கு நாலு ஏழு எட்டு பார்வை அமைகிற போது இந்த செவ்வாய் பத்தாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வை நாலாம் இடத்தை பார்ப்பது போலவே இந்த செவ்வாய் லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்திலிருந்தும் எட்டாம் பார்வையாக அந்த நான்காம் இடத்தை பார்ப்பார். இந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்து மேச லக்கணகாரத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை தருவதால் செவ்வாய் என்பது மேச லக்கணகாருக்கு தனுசிலே இருந்து நான்காம் இடத்தை பார்த்தால் அவர்களுடைய வீடு அந்தந்த தெருவிலே எந்த தெருவில் வசிக்கிறார்களோ அந்த தெருவிலே புகழ்பெற்ற அமைப்புடைய அமையா மனையாக அமையும். அந்த அந்த தெருவிலே அவர்கள் வசிக்கின்ற போது அந்த தெருவிலே அவர்களுக்கு ஒரு சிறப்பான அந்தஸ்து புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை போலதான் செவ்வாயுடைய அமைப்பை வைத்து நாம் கவனிக்க வேண்டும். அதால அதை போல நான்காம் இடத்ததிபதியும் செவ்வாயும் தொடர்பு கொண்டார்களானால், எந்த ஜாதகருக்கு நான்காம் இடத்ததிபதியும் செவ்வாயும் தொடர்பு கொண்டானாலும் அவர்களுக்கும் நிலையான மனை அமைந்துவிடும். இது மாதிரி ஒவ்வொரு ஜாதகருக்கும் தனிப்பட்ட முறையிலே தன்னுடைய சுய முயற்சியால் மனை அமைகின்ற விதத்தை இது குறிக்கும். அதே போல நமக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் மூலியமாக நமக்கு மனைகள் அமையலாம். அப்படி பூர்வ புண்ணிய சொத்துக்கள் மூலியமாக மனை அமைய வேண்டுமானால் அவர்களுக்கு ஐந்தாம் இடத்தோடு ஐந்தாம் அதிபதியோடு இந்த செவ்வாய் தொடர்பு கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடத்தோடும் ஐந்தாம் அதிபதியோடும் தொடர்பு கொண்டால் அவர்களுடைய தகப்பன், பாட்டன், மூதாதையர் வழியிலே வருகின்ற சொத்துக்கள் அவர்களை வந்து சேரும், வந்து அடையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அதே போலவே தந்தை மூலமாக நமக்கு சொத்து வர வேண்டும் என்றால் லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் இருக்க வேண்டும். லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி நான்காம் இடத்திலே இருக்க வேண்டும். அது லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் பார்க்க வேண்டும். அப்படியெல்லாம் இருந்தாக்க தந்தை மூலமாகவும் நமக்கு சொத்துக்கள் வந்து சேரலாம். இது இது ஒரு அடிப்படை. சரி, மூதாதையர் வழியாகவும் சொத்துக்கள் இல்லை, தந்தை வழியாகவும் சொத்துக்கள் இல்லை, என் மூலியமாகவும் சொத்துக்கள் இல்லை, இடம் வாங்க முடியல, கட்ட கட்டணமும் வேடம் இல்லை, விட முடியல அப்படின்னா அதற்கடுத்து நமக்கு ஒரே வழி நம்மளுடைய வாரிசுகள். நம்முடைய வாரிசுகள் மூலியமாக கூட நமக்கு ஒரு இடம் வாங்கி நாம் அதில் கட்டணம் கட்டி வாழக்கூடிய அமைப்புகளை கூட இன்றைய காலகட்டத்தில் அதிகபட்சம் பேர் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் அவருடைய ஐந்தாம் அதிபதியாகிய ஐந்தாம் இடத்துக்குண்டான கிரகம் லக்கணத்தோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். அந்த ஐந்தாம் இடத்தோடு செவ்வாய் தொடர்பு இருக்க வேண்டும். அந்த ஐந்தாம் அதிபதியை செவ்வாய் பார்க்க வேண்டும். ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்க வேண்டும். ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்க வேண்டும். இப்படி எல்லாம் இருந்தாக்க வாரிசுகள் மூலமாக நமக்கு வீடு கட்டி வாழ்கின்ற யோகத்தை தரும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் அவங்க அவங்க நான்காம் இடத்தை வைத்துக்கொண்டு அவருடைய ஐந்து, ஒன்பது, பத்து போன்ற பாவங்களை வைத்துக்கொண்டு நாம் அவர்களுக்கு மனை எப்படி அமையும், யார் மூலமாக அமையும், எந்த மாதிரி அமையும் என்பதை நாம் நிறைவாக தேர்வு செய்து கொள்ளலாம். அதே போல ஒவ்வொரு ஜாதகருக்கு எந்த திசை மனை அமையும் என்ற ஒரு கேள்வி இருக்கும். இந்த மாதிரி எந்த திசையில் ஒரு மனை அமையும் என்ற கேள்வி கேட்டாக்க ஒரு ஜாதகத்துல பல பேர் என்ன பண்றாங்க, இன்னென்ன ராசிக்காரருக்கு இன்னென்ன திசை அமையும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா அப்படி வந்து மனை அமைவது ரொம்ப மிக கடினம். அப்படிப்பட்ட மனைகள் அவர்களுக்கு அமையாது. ஒரு ஜாதகத்திலே அஷ்டவர்க்க பரல் என்று ஒரு கட்டம் இருக்கும். அந்த அஷ்டவர்க்க பரல்ல இருக்கின்ற பரல்களை மேசம் முதல் திரிகோண வாரியாக அந்த பரல்களை கூட்டி கொண்டு வந்தால் நான்கு திசைக்குண்டான பரல்கள் கிடைக்கும். அப்படி நான்கு திசை பரல்களையும் கூட்டி மொத்தமாக எந்த திசைக்கு அதிகமான பரல் வருகிறதோ அந்த திசைக்குரிய மனையை அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். அந்த திசைக்குரிய மனையில் அவர்கள் வாழ்வார்கள். அந்த திசைக்குரிய மனையை தேர்ந்தெடு செய்தால் அவர்களுக்கு மிகுந்த யோகத்தையும் சிறப்பையும் தரும் என்பது நிச்சயமாக கண்கூடான உண்மை. இது நிதர்சனம். நடைமுறை வாழ்க்கையில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வாழும் இல்லங்களில் அவருடைய ஜாதக அடிப்படையிலே ஆய்வு செய்து பார்த்தபோது இந்த அஷ்டவர்க்க பரல்கள் தருகின்ற திசையே அடிப்படையில் தான் அவருடைய மனை வாழ்கு மனை இருக்கிறது, மனையில் வாழ்கிறார்கள், அந்த மனையில் தான் அவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவே ஒரு ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு மனையை தேர்வு செய்வதானால் நாம் நான்காம் இடம் செவ்வாய் அல்லது ஐந்தாம் இடம் அல்லது ஐந்தாம் அதிபதி அல்லது பத்தாம் இடம் அல்லது பத்தாம் இடத்ததிபதி அல்லது ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடத்ததிபதி அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் நாம் மனையை தேர்வு செய்கின்ற நிலைக்கு நாம் வர வேண்டும் என்பது ஜோதிடத்தின் மூலியமாக அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஜாதகத்தில் எந்த திசை என்பதை அறிய வேண்டுமானால் அவர்கள் அந்த ஜாதகத்திலே அவர்களுக்கு உண்டான அஷ்டவர்க்க பரல்களின் மூலமாக திசையை அறிந்து அந்த பரல்களை கூட்டி எந்த திசைக்கு அந்த பரல்கள் அதிகமாக வருகிறதோ அந்த திசையின் அடிப்படையிலே அவர்கள் வந்து அந்த மனையை தேர்வு செய்து வாழ்ந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இதுவரை இந்த நிகழ்ச்சியை ராஜநிலை தொலைக்காட்சியின் வாயிலாக கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது ஊர் பவானி குமாரபாளையம் அருகிலே நான் வசிக்கின்றேன். உங்களுக்கு எந்த சந்தேகம் ஏற்பட்டாலும் இந்த ராஜநிலை தொலைக்காட்சியின் சொல்லப்பட்டிருக்கின்ற நம்பரின் வாயிலாக என்னை தொடர்பு கொண்டால் அதற்குண்டான விளக்கத்தை நான் தருவேன் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.